Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
திமுகவுக்கு அடுத்த அதிர்ச்சியாக சட்டவிரோத பண பரிவர்த்தனை தொடர்பாக கரூரில் அமைச்சர் senthil balaji தொடர்புடைய அவரது நண்பர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக திமுக அமைச்சர் senthil balaji, திமுக எம்பி ஜெகத் ரட்சகன் ஆகியோருடன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று சோதனை நடத்தினார்கள். அதேபோன்று சென்னையில் டாஸ்மாக் தலைமை அலுவலகம், கோவையில் தனியார் மதுபான ஆலை, கரூரில் அரசு ஒப்பந்ததாரர்கள் வீடு என்று பத்துக்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடத்தப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து பதினாறு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்த senthil balaji போக்குவரத்து கழகங்களில் வேலை வாங்கி தருவதாக கூறி மோசடியில் ஈடுபட்டதாக சென்னை மத்திய குற்றப்பிரிவு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வந்தனர். இந்த வழக்குகளின் அடிப்படையில் senthil balaji சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் ஈடுபட்டதாக அவரை அமலாக்கத்துறையினர் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் பதினான்காம் தேதி கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து அவரது சகோதரர் மற்றும் ஆதரவாளர்களின் வீடுகளில் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை அதிகாரிகள் அடுத்தடுத்து சோதனை நடத்தினர். இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் ஜாமீனில் வந்த senthil balaji மீண்டும் அமைச்சரானார். அவரது ஜாமீன் மனுவை ரத்து செய்யக்கோரி உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்துள்ள மனு மீது விசாரணை நடந்து வருகிறது. இந்த நிலையில் senthil balaji தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறையினர் நேற்று சோதனை நடத்தினர். கரூர் காந்தி நகரில் செந்தில் பாலாஜியின் நண்பரும் அரசு ஒப்பந்ததாரருமான எம் சி சங்கரின் அடுக்குமாடி குடியிருப்பில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் காலை எட்டு முப்பது மணியில் சோதனை நடத்தினர். கரூர் மாவட்டம் மாயனூரில் எம் சி சங்கரின் பெற்றோர் வீட்டுக்கும் அமலாக்கத்துறையினர் காலை ஒன்பது மணிக்கு சென்றனர். வீடு பூட்டியிருந்ததால் ஆறு மணி நேரத்திற்கு மேல் காத்திருந்துவிட்டு புறப்பட்டு சென்றனர். கரூர் ராயனூரில் senthil balaji ஆதரவாளரான கொங்கு மெஸ் மணி என்ற சுப்பிரமணி, கரூர் கோதை நகரில் உள்ள சக்தி மெஸ் கார்த்தி ஆகியோரது வீடுகளில் இருபதுக்கும் மேற்பட்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர். சென்னை ஆழ்வார்பேட்டை வெங்கடரத்தினம் தெருவில் முன்னாள் மின்வாரிய அதிகாரி காசி என்பவரது வீட்டில் ஐந்துக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் சோதனை நடத்தினர். மின்வாரிய அலுவலகத்திற்கு கன்வேயர் பெல்ட் உள்ளிட்ட உபகரணங்களை வாங்குவதில் முறைகேடு நடந்திருப்பதாக கூறி இவரது வீட்டில் வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை அதிகாரிகள் ஏற்கனவே சோதனை நடத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னை எழும்பூர் தாளமுத்து நடராசன் மாளிகையில் உள்ள டாஸ்மார்க் மாநில வாணியக் கழகம் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் இருபது பேர் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். அம்பத்தூர் தொழிற்பேட்டையில் உள்ள டாஸ்மார்க் மதுபான கிடங்கிலும் சோதனை நடத்தப்பட்டது. தியாகராய நகர் திலக் தெருவில் திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான அகாட் டிஸ்லக்கர்ஸ் மதுபான நிறுவனம், அகாட் ஹோட்டல், அவர் நடத்தி வரும் ஆழ்வார்பேட்டை மையம் ஆகிய இடங்களிலும் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினர்.
தியாகராய நகரில் வாசுதேவன் சிவபிரகாசம் என்பவரை இயக்குநராக கொண்டு செயல்படும் காலெக்ஸ் மதுபான நிறுவன அலுவலகம், ஆயிரம் விளக்கு கிரீம் சாலையில் உள்ள அரசு மதுபான ஒப்பந்ததாரர் எஸ் என் ஜெயமுருகனுக்கு சொந்தமான எஸ் என் ஜெய் குரூப்ஸ் அலுவலகத்திலும் சோதனை நடைபெற்றது. இந்த நிறுவனம் மதுபானம், சர்க்கரை உற்பத்தி ஆலை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாடு அரசு நிறுவனமான டாஸ்மார்க்கில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்று சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்திருப்பதாக அமலாக்கத்துறைக்கு தகவல் வந்துள்ளது. அதன் பேரில் அமைச்சர் senthil balaji மீது புதிதாக ஒரு வழக்கு பதிவு செய்து அவருடன் தொடர்புடைய இடங்களில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தி வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த சோதனையில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை குறித்து பல்வேறு முக்கிய ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஆனாலும் சோதனை முழுமையாக முடிவடைந்து அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வெளியிட்ட பிறகே எந்த வழக்கின் அடிப்படையில் சோதனை நடைபெற்றது, கைப்பற்ற ஆவணங்கள் என்னென்ன என்பது தொடர்பான முழு விவரங்கள் தெரியவரும் என்று கூறப்படுகிறது. Franch Express Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.